வணக்கம். சம்மர் ஹாலிடேஸ், கோடை விடுமுறை வந்தாச்சு. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலெல்லாம் மூடியாச்சு. அவங்கள எங்கே கூட்டிகிட்டு போகுது? இதுதான் பெரிய கேள்வி. ஜூ, இப்போ ஜூன்னு சொன்னாலே vandalurல இருக்கிற arignar anna உயிரியல் பூங்கா தான். ஆனால் 1985வது வருடத்துக்கு முன்னாடி ஜூ என்பது சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன வசதி. இந்த சென்னையோடைய ஜூ இந்தியாவுடைய முதல் ஜூ. இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். முதல் முதல்ல சென்னையில் வனவிலங்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய சொந்த தோட்டத்தில் வைத்து கொண்டது ஆர்காட் நவாப் தான். இப்போ கூட திருவல்லிக்கேணிக்கு நீங்கள் போனீங்கன்னா புலிபோன் பஜார் அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அது என்ன புலி போன் பஜார்? புலினா எல்லாருக்குமே தெரியும் புலி. போன் அப்படிங்கிறது தெலுங்குல போனு, அதாவது ஒரு கூண்டு. அந்த பஜாருக்கு நடுவில் ஒரு கூண்டில் நவாபுடைய புலி இருந்ததாக 18வது நூற்றாண்டுலேருந்து நமக்கு நிறைய சான்றுகள் கிடைக்கின்றன. அதுலேருந்து அந்த இடத்துல நவாபுடைய வனவிலங்கெல்லாம் வைத்திருந்த இடம் அங்கே தான் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. 1853வது வருடம் எட்வர்ட் பால்ஃபர் அப்படின்னு கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி, அவர் ஒரு பிரபல மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் தான் முதல் முதல்ல சென்னையில் ஒரு மியூசியம் தொடக்கி வைத்தது. இப்பொழுது எக்மோரில் இருக்கிற அந்த கவர்மெண்ட் மியூசியம் அப்படிங்கிறது எட்வர்ட் பால்ஃபர் ஆரம்பித்து வைத்தது. அந்த மியூசியம் முதல்ல எங்கே இருந்ததுன்னா காலேஜ் ரோட்டில் இருந்தது. இப்பொழுது டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற கட்டடம் இருந்த இடத்துல அந்த மியூசியம் முதல் முதல்ல இருந்தது. அதே தோட்டத்தில் நவாபோடைய வனவிலங்கெல்லாம் வாங்கி கொண்டு ஒரு சிறிய ஜூ 1853வது வருடம் தொடக்கப்பட்டது. சில சான்றுகளில் 1855வது வருடம் அப்படின்னு தெரிய வருகிறது. ஆனால் சென்னையுடைய மாநகராட்சி ரெக்கார்டில் 1853வது வருடம் அப்படி என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறதுனா, இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஒரு ஜூ தொடக்கி வைத்தது சென்னை மாநகரம் தான். 1853 தொடக்கி வைக்கப்பட்ட அந்த ஜூவில் சுமார் ஒரு 300 வனவிலங்குகள் இருந்தன. 1862வது வருடம் இந்த ஜூ அந்த காலேஜ் ரோடிலிருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அருகே இருந்த பீப்புள்ஸ் பார்க் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பூங்காவுடைய மத்தியில் கொண்டு வைக்கப்பட்டது. இந்த பீப்புள்ஸ் பார்க் பூங்கா இப்போ எங்கே இருக்கிறது? அந்த பூங்காவே இப்போ இல்லை. ஆனால் அந்த காலத்தில் அது எப்படி இருந்தது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணுன்னா பழைய புத்தகங்கள்லாம் படித்து பார்த்தா தான் தெரியும். 1859வது வருடம் சர் சார்ல்ஸ் ட்ரெவலியன் அப்படின்னு சென்னையுடைய ஆளுநர் மக்களுக்காக தொடக்கி வைத்த ஒரு பூங்கா. சுமார் 116 ஏக்கர் பரப்பில், எவ்வளவு பெருசாக இருந்திருக்கும், எத்தனை மரங்கள் அதில் இருந்திருக்கும். இதுக்குள்ள 11 குளங்கள், அதே போல் 5.5 மைலுக்கு நடைபாதைகள், அப்புறம் பேண்ட் வாசிப்பதற்காக இருந்த ஒரு பேண்ட் ஸ்டாண்ட், ஒரு நீச்சல் குளம், 2 டென்னிஸ் கோர்ட், அதை தவிர ஒரு ஜூ. அந்த ஜூ தான் காலேஜ் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு இடம் மாற்றப்பட்டது. இந்த இடத்துக்கு அந்த ஜூ ஒரு 11 ஏக்கரில் ஒரு தனி பூங்காவில் இருந்தது. நாளடைவில் அதில் பல வனவிலங்குகள் கொண்டு வைக்கப்பட்டன. மக்கள் அந்த ஜூக்கு திரள் திரளாக செல்ல ஆரம்பித்தார்கள். சென்னைக்கு 19வது நூற்றாண்டுடைய கடைசி காலத்திலேயோ அல்லது 20வது நூற்றாண்டுடைய முதல் பகுதியிலேயோ யார் வந்தாலும் முதல் முதல்ல எல்லாருமே அந்த ஜூக்கு சென்று விடுவார்கள். மக்களிடையில் இந்த ஜூக்கு ஒரு புது பெயர், உயிர்காட்சி காலேஜ் அப்படின்னு பெயர். அது ஏன் அப்படி ஒரு பெயர்? செத்த காலேஜ் அப்படி என்பது மியூசியம். ஏன்னா அங்கே போய் பார்த்தா எல்லாமே செத்து போன ஒரு ஸ்பெசிமென் தான் வைத்திருப்பாங்க. இங்கே உயிரோடு இருந்த எல்லா விலங்கும் இருந்ததுனால இதுக்கு உயிர் காலேஜ் அப்படின்னு பேர். காணும் பொங்கல் அன்றைக்கு சென்னை மக்கள் எல்லாம் அந்த காலத்தில் 3 இடங்களுக்கு போவாங்க. ஒன்று செத்த காலேஜாக இருக்கிற மியூசியம், மற்றொன்று உயிர் காலேஜாக இருக்கிற இந்த ஜூ, மூன்றாவது பொம்மை காலேஜ் அப்படின்னு இப்பொழுது அரசு கவின்கலை கல்லூரி அப்படின்னு எக்மோரில் இருக்கிறது. அந்த இடத்துக்கு செல்வார்கள். அங்கே எல்லா சிலைகள் பொம்மைகள் எல்லாம் இருக்கும். அதனால் அதுக்கு பொம்மை காலேஜ் அப்படின்னு பெயர். இந்த ஜூ ஒரு மிக பிரபலமான ஜூவாக வளர்ந்துவிட்டது. 1895வது வருடம் பீப்புள்ஸ் பார்க் வழிநடை சிந்து அப்படின்னு ஒரு கவிதை பிரசுரமானது. அதில் 2 இளம் காதலர்கள் ஜார்ஜ் டவுனிலிருந்து மயிலாப்பூர் வரையில் நடந்து வருகிறார்கள். அந்த காலத்தில் எல்லாருமே நடந்து வந்தது தான். இப்போ மாதிரி Uber, Ola, taxi, auto, metro rail இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த நடந்து வரும்பொழுது அந்த பீப்புள்ஸ் பார்க் அருகே வந்த உடனே அந்த காதலன் அவனுடைய நாயகிக்கு அந்த பீப்புள்ஸ் பார்க் ஜூவில் இருக்கிற வன விலங்குகள் பறவைகள் எல்லாம் பற்றி எடுத்து சொல்கிறான். அந்த லிஸ்ட்டை படித்து பார்த்தோன்னா தமிழில் எத்தனை வார்த்தைகள் இருக்குது. இப்போ பறக்கிறதெல்லாம் பறவை, காக்கா, குருவி, கிளி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த லிஸ்ட்டை பார்த்தா நீங்கள் அப்படியே திகைத்து போய்விடுவீங்க. மலையிலே வாழும் மலைநாகம் பாராய், பார்த்தால் பயம் கொடுக்கும் பட்சி இது கேளாய், பிடுங்கி தின்னும் பட்சி என்று பேசுகிறார் கேளாய், பிள்ளைகள் விளையாட பெருமையான ஊஞ்சலில் நெருப்பு தின்னும் பட்சி இதன் நேர்மையை மக்கா மதீனாவில் மாறு பேறு உண்டு இதற்கு தீக்குருவி என்று தீர்ப்பு செய்திருக்கிறார். இதற்கொரு கொட்டாயும் இருக்குது பாராய், பட்சிகள் இருக்கிறதை பாராய் நீ பெண்மையிலே, கடல் காக்கை கள்ளிக்காக்கை கண் சிவந்த நாரைகளும் வக்காவும் கொக்காவும் வழிமறிக்கும் வலியனும் வாலக்குருவியுடன் பார்ப்பார மைனாவும் நீர்க்கோழி காட்டுக்கோழி நிகரான காணாங்கோழி காடைகள் கௌதாரி கல்பொறுக்கி கிழுவைகளும் மாடப்புறாக்களுடன் மணிப்புறா தவிட்டுப்புறா தூரத்தில் கூடு கட்டும் தூங்கனாங்குருவிகளும் மூக்குகள் நீண்டிருக்கும் மீன்குத்தி பட்சிகளும் கொண்டலா திடைகர் குணமான அடைக்கலான் லால் சிட்டு லங்கர் சிட்டு நலமான தேன் சிட்டு புல்புல் குருவிகளும் புகழான ஆள்காட்டி நாமக்குருவியுடன் நாராயண பட்சிகளும் மயில்களும் குயில்களும் மருவி விளையாடுதோறும் சப்ஜா கயரா கலிங்கா படங்கா சீனிக்கருணை சாதா விடைகளுடன் ஆட்டப்புறாக்கள் அணி அணியாய் நிற்குது. பச்சை கிளியுடன் பஞ்சவர்ண கிளிகளும் கொச்சி கிளிகளுடன் கொழும்பு கிளிகளும் வெள்ளை கிளிகளுடன் ரங்கோன் கிளிகளும் என்னென்ன பட்சி என்று எடுத்துரைப்பேன் கேளாய். பாப்பா, எவ்வளவு பெரிய லிஸ்ட். இது போராதுன்னா இதுக்கு அடுத்தது வனவிலங்குகள்லாம் இருக்கிற ஒரு பெரிய லிஸ்ட். இன்னும் வினோதங்களை எடுத்துரைப்பேன் கேளாய். கழுதை குரத்தியுடன் காட்டு பெருச்சாளி, ஆந்தையும் கொட்டானும் அழகான வல்லூரும், குள்ள நரிகளுடன் குழநரி தேவாங்கு, ஆமையும் பச்சை ஓணான் அழகான முள்ளம்பன்றி, சிவிங்கி முசலுடன் சீமை அணிற்பிள்ளை, பயிரிடையப்பானும் பாங்கான காட்டுப்பூனை, புனுகுப்பூனை புகழான கீரிப்பிள்ளை, காட்டுப்பசுக்களுடன் கடம்பைகள் மேயுது பார். புள்ளிமான்களுடன் புகழான கிளைமான்கள் வெள்ளைமான்கள் இது விளையாடி மேயுது பார். குரங்குகளெல்லாம் கூட்டமாயிருந்ததினால் சண்டைகள் செய்யுது என்று சங்கிலியால் தான் பூட்டி ஒவ்வொரு கூண்டுகளில் விட்டு இருப்பது பார். மந்தி என்று சொல்லும் மலையாள குரங்குகளும் கல்லால் அடிக்கிற ரங்கோன் குரங்குகளும் கொண்ட முசல்களுடன் லண்டன் குரங்குகளும் காட்டு மனிதருடன் கருங்குரங்குகளும் கடலை கொடுத்தால் கையால் சலாம் செய்யும் நாட்டு குரங்குகளை நலமுடன் பாராய். இதுக்கு அடுத்தது அந்த இடத்துல ஒரு பேண்ட் ஸ்டாண்ட் இருந்திருக்கு. இங்கிலீஷ்காரர்கள்லாம் அங்கே வந்து விடுமுறை நாட்களில் வந்து வாத்தியங்களெல்லாம் கேட்பார்கள் அப்படின்னு தெரிய வருகிறது. பாரிய துரைகளுக்கு பான் மேடை கேளார், அதாவது பேண்ட் ஸ்டாண்டை பான் மேடை அப்படின்னு எழுதியிருக்காங்க. செவ்வாய் சனியிலும் சாயங்கால வேளைதனில் இங்கிலீஷ் வாத்தியன் இன்பமுடன் கேட்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கிறது. இந்த ஒரு ஜூ எப்படி அந்த காலத்தில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த வர்ணனையிலேருந்து நமக்கு தெரிய வருகிறது. நாளடைவில் சென்னை மாநகரம் விரிவாக்கம் அடைந்த உடனே இந்த ஜூ ஒரு மிக சிறிய இடத்துல இருக்கிறது, இதை ஒரு பெரிய இடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படி என்று அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் அரசாங்கத்துடைய முடிவும் அது செயல்படுவதற்கும் பல ஆண்டுகள் நீடிக்கும் என்று நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அதே போல தான் அந்த காலத்திலும் நடந்தது. இந்த முடிவு அரசாங்கம் 1920களிலேயே எடுத்தது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் 1985 வரையில் அந்த ஜூ அதே இடத்துல தான் இருந்தது. இதற்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய கொடுமை. 1942வது வருடம் இரண்டாவது உலகப் போர். அப்போ ஜப்பானிய படைகள் சென்னையை தாக்கும் அப்படி என்று ஒரு பெரிய வதந்தி வந்தது. அப்பொழுது இருந்த சென்னை ஆளுநர் சர் ஆர்தர் ஹோப் என்பவர் சென்னை மக்களுக்கு ஒரு அறிக்கை விட்டார். அதாவது யாரெல்லாம் இந்த நகரத்தை விட்டு சென்று விட முடியுமோ அவர்களெல்லாம் சென்னையிலிருந்து காலி செய்து கொண்டு புறநகர் பகுதிகளுக்கு சென்று அடைய வேண்டும் என்று ஒரு அறிக்கை விட்டார். உடனே மக்கள் நடுவே ஒரு பெரிய பீதி, எல்லாரும் சென்னையை விட்டு சென்றுவிட ஆரம்பித்தார்கள். நகரமே காலியாக ஆகிவிட்டது. அந்த தருணத்தில் அரசாங்க அதிகாரிகளிடம் ஒரு புது கேள்வி எழும்பியது. ஜப்பான் படைகள் சென்னைக்கு வந்து இந்த ஜூவிற்கு வந்து இங்கே இருக்கிற வனவிலங்குகள் எல்லாத்தையும் திறந்து விட்டால் மக்களிடையே என்ன ஆகும் என்று. அதனால் இங்கே இருந்த மிக கொடூரமான வனவிலங்குகள் எல்லாம் சுட்டு கொல்லப்பட்டன.
மீதி வனவிலங்குகள் எல்லாம் ஈரோடுக்கு வண்டிகளில் எடுத்து செல்லப்பட்டன. 1942லேருந்து 1944 வரையில் சென்னையில் ஒரு ஜூ இல்லவே இல்லை. அதற்கு பிறகு ஆங்கிலேய படைகள் வெற்றி அடைந்து விட்ட பிறகு ஜூ திரும்பியும் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. அதே இடத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இங்கேயே செயல்பட்டு கொண்டு வந்தது. 1955வது வருடம் இந்த ஜூ உடைய 100வது ஆண்டு கொண்டாடப்பட்டது. அந்த தருணத்தில் இந்த ஜூவுக்கு ஒரு புது கதவு வந்தது. சார்ல்ஸ் டார்வின் அப்படி என்கிற சயின்டிஸ்டை பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். முதல் முதலில் இவல்யூஷன், மனிதன் எப்படி வந்தான், அதற்கு முன்னாடி விலங்குகளெல்லாம் எப்படி வந்தது அப்படி என்று நமக்கு எழுதி காண்பித்ததே அந்த சார்ல்ஸ் டார்வின் அவர்கள்தான். அவருடைய பெயரில் அந்த கேட்டுக்கு டார்வின் கேட் அப்படி என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த 1950களில் யாராவது இந்த ஜூக்கு வந்தார்களானால் அந்த உள்ளே செல்வதற்கு டிக்கெட் வந்து 2 அணா, 4 அணா அப்படி என்பது 25 பைசா. அப்போ 2 அணா அப்படிங்கிறது 12.5 பைசா. 12 வயசுக்கு குறைச்சலாக இருக்கிற குழந்தைகளுக்கு டிக்கெட்டே கிடையாது. உள்ளே வந்து பார்த்தார்களானா ஒரு டாய் ட்ரெயின், அதற்கு பிறகு ஊஞ்சலில் விளையாடலாம். அப்புறம் யானை பணம் கொடுத்தா யானை தும்பிக்கை வைத்து ஆசீர்வாதம் செய்யும். அதற்கு பிறகு ஒரு மிக அழகான ஒரு குளம், அதில் 2 அணா கொடுத்தா ஒரு படகுல ஏறி ஜூவுடைய இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதிக்கு சென்று விடலாம். அப்படி படகுல போக வேண்டாம் என்றால் ஒரு பாலம், அந்த பாலத்தில் குளத்தை தாண்டி அந்த பக்கத்துக்கு போய்விடலாம். மிக அழகான சிறிய ஜூ. 1960களில் காக்கும் கரங்கள் அப்படி என்று ஒரு தமிழ் படம். அந்த படத்தில் அள்ளித்தண்டு காலெடுத்து அடிமேல் அடி எடுத்து சின்ன கண்ணன் நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு பாட்டு. எஸ்.எஸ். ராஜேந்திரன், விஜயகுமாரி அவர்கள் 2 பேரும் நடித்த அந்த ஒரு பாட்டு. அது முழுக்க முழுக்க அந்த பழைய சென்னை ஜூவில் தான் ஷூட்டிங் செய்யப்பட்டது. இப்போ கூட யூடியூப்பில் அது இருக்குது, நீங்கள் வேணும்னா நீங்கள் அதை போய் பார்க்கலாம். அதில் அந்த டைமில் என்னெல்லாம் வனவிலங்குகள் வந்து அந்த ஜூவில் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. 1950களில் சென்னைக்கு ஆளுநராக இருந்த பவநகர் மகாராஜா அவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து சிங்கங்களை எல்லாம் சென்னை ஜூக்கு கொண்டு வந்து வைத்தார். அதற்கு பிறகு அந்த காலத்தில் எல்லிஸ் ஆர் டங்கன் அப்படின்னு ஒரு அமெரிக்கன் டைரக்டர் இருந்தார். அவர் தமிழில் பல வெற்றி அடைந்த படங்களெல்லாம் டைரக்ட் செய்தவர். உதாரணத்துக்கு மந்திரி குமாரி, MS Subbulakshmi நடித்த மீரா, இந்த மாதிரி படங்கள் எல்லாம். அவர் வந்து ஃபோட்டோகிராஃப் செய்து ஒரு பெரிய கலெக்ஷனே இந்த சென்னை மாநகராட்சியில் இப்பொழுதும் இருக்கிறது. அப்பொழுது அந்த ஜூவில் இருந்த வனவிலங்குகள் எல்லாம் அவர் புகைப்படம் எடுத்திருக்கிறார். இப்படியெல்லாம் சென்னை ஜூ வளரவே இல்லை. ஆனால் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். இதற்கு நடுவே மறுபடியும் ஜூவை இந்த இடத்திலிருந்து வேற இடத்துக்கு எடுத்து சென்றால் என்ன அப்படிங்கிற பேச்சு வந்து கொண்டே இருந்தது. 1945 அரசு ஒரு அறிக்கை விட்டது. ஜூவை இந்த இடத்திலிருந்து ஆளுநர் மாளிகை இருக்கிற கிண்டியுடைய தோட்டத்துக்கு இடம் மாற்றப்படும் அப்படி என்று. ஆனால் அது செய்யவே இல்லை. 1958வது வருடம் கிண்டியில் ஒரு புது உயிரியல் பூங்கா வந்தது. அதுதான் guindy national park. பிரதம மந்திரி திரு ஜவஹர்லால் நேரு அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அது இன்றும் செயல்பட்டு கொண்டே வருகிறது. கடைசியில் 1976வது வருடம், அப்பொழுது தென்னிந்திய ரயில்வேக்கு நிலம் தேவைப்பட்டது. அவர்கள் அந்த ஜூ இருக்கும் இடத்தை, அந்த இடத்தில் புதிய ரயில் ட்ராக் எல்லாம் போட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த தருணத்தில் தான் இந்த இடத்திலிருந்து ஜூ வண்டலூருக்கு மாற்றலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். இந்த இடத்தில் இருந்ததோ 11 ஏக்கரில் இருந்த ஜூ வண்டலூரில் 1200 ஏக்கர் இடம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் எல்லாமே ஒரு மரம் கூட கிடையாது. எல்லாம் குள்ளமாக இருந்த செடி கொடிகள் தான். அப்பொழுது சென்னை, அதாவது தமிழக அரசுடைய வனவிலங்குத்துறை மற்றும் அந்த பகுதியில் இருந்த கிராமப்புற மக்கள் 3-4 வருடங்கள் பணிபுரிந்து அந்த இடத்தை ஒரு காடாகவே மாற்றிவிட்டார்கள். பல இடத்திலிருந்து விதைகள் கொண்டு வந்து, பல இடத்திலிருந்து மரங்களை கொண்டு வந்து அந்த இடத்தை கம்ப்ளீட்டாக மாற்றி 1979வது வருடம் கார்ப்பரேஷனுடைய ஜூ அந்த இடத்திலிருந்து வண்டலூருக்கு சென்றது. அதற்கு பிறகு அந்த இடத்தில் வண்டலூரில் பல பணிகள் நடந்தன. 1985வது வருடம் ஜூ அப்பொழுது இருந்த முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இன்று வரையில் நம்மளுடைய உயிரியல் பூங்கா, அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா வண்டலூரிலிருந்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இப்பொழுதும் அது சென்னையுடைய ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன். ஏசியாவிலே இருக்கிற பல ஜூக்களில் மிகப்பெரிய ஜூக்களில் இதுவும் ஒன்று. நீங்கள் இதுவரையில் அங்கு போகவில்லை என்றால் அவசியம் இந்த கோடை விடுமுறையில் அங்கு சென்று அந்த ஜூவை பார்க்க வேண்டும். அந்த ஜூவுடைய வெப்சைட்டை பார்த்தாலே உங்களுக்கு அது எவ்வளவு மிக அழகான ஒரு ஜூவாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அவசியம் போய் பார்த்துவிட்டு வாருங்கள். சென்னையில் கெத்தீட்ரல் ரோடில் செம்மொழி பூங்கால ஒரு மலர்கள் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வெப் தளங்களில், மீடியாலெல்லாம் சென்னையுடைய முதல் ஃப்ளவர் ஷோ அப்படின்லாம் எழுதுகிறாங்க. அதை படித்தபோது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா 1835வது வருடத்திலிருந்து சென்னையில் ஃப்ளவர் ஷோஸ் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன வரலாறு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க. 1835வது வருடம் சென்னையில் அந்த காலத்தில் இருந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு தோட்டக்கலை சமூகம் ஆரம்பிப்பதாக ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
அதோடைய பெயர் தான் ஹார்டிகல்ச்சரல் சொசைட்டி. அந்த சமூகத்தை தொடக்கி வைத்தவர் அந்த காலத்தில் சென்னையில் இருந்த ஒரு பிரபல தோட்டக்கலை நிபுணர் டாக்டர் ஒயிட் அப்படிங்கிறவர். அதற்கு பிறகு பல ஆங்கிலேயர்கள், பல இந்தியர்கள் அந்த தோட்டக்கலை சமூகத்தில் ஒன்றாக சேர்ந்து அதை வளர்த்தாங்க. அரசாங்கம் 1835வது வருடம் கெத்தீட்ரல் சர்ச்சுக்கு அருகே 22 ஏக்கர் நிலம் குத்தகைக்கு இந்த சமூகத்துக்கு கொடுத்தது. அந்த இடத்துல தான் ஹார்டிகல்ச்சரல் சொசைட்டி கார்டன்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய தோட்டம் வளர்ந்தது. அதில் ஏராளமான மரங்கள், செடிகள், பூக்கள், அதற்கு நடுவே மிக அழகான ஒரு சிறிய பங்களா. அந்த பங்களால தான் உரம் மற்றும் விதைகள், புத்தகங்கள் இதெல்லாம் விற்கப்படும். சிவகங்கா அரசர் அந்த காலத்தில் இந்த தோட்டக்கலை சமூகத்துக்கு பரிசாக கொடுத்த பங்களா அது. அவருடைய செலவில் கட்டப்பட்ட அந்த மிக அழகான பங்களா. அதை தவிர இந்த இடத்துல பல ஃபவுண்டன், பல நீர்வீழ்ச்சிகள் இதெல்லாம் இருந்திருக்கின்றது அப்படிங்கிறது புகைப்படத்திலேருந்து நமக்கு தெரிய வருகிறது. 1835வது வருடமே முதல் மலர்கள் கண்காட்சி இதே இடத்தில் நடந்தது. அப்போது அந்த காலத்தில் இந்த ஹார்டிகல்ச்சரல் சொசைட்டி, அதற்கு பிறகு இதுக்கு அக்ரி ஹார்டிகல்ச்சரல் சொசைட்டி அப்படின்னு பெயரை மாற்றினாங்க. அதாவது வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை சமூகம் அப்படின்னு இதற்கு பெயர் மாற்றப்பட்டது. இது ஒரு பெரிய தோட்டமாக, ஒரே தோட்டமாக இருந்தது. ஆனால் 1840-45வது வருடம் அந்த தருணத்தில் இந்த இடத்துல ஒரு ரோடு வர வேண்டிய ஒரு நிபந்தனை வந்தது. அதுதான் இப்போ இருக்கிற கெத்தீட்ரல் ரோடு. அதனால் இந்த சமூகத்துடைய நிலம் இரண்டு பகுதிகளாக ஆகிவிட்டது. மவுண்ட் ரோடுலேருந்து மயிலாப்பூருக்கு செல்லும் பொழுது இடது பக்கம் இருப்பது தான் அந்த சொசைட்டியோட ஹெட் குவார்ட்டர்ஸ், வலது பக்கம் இருப்பது தான் அதோடைய பூங்கா. அப்படி இருந்தது. இந்த மலர்கள் கண்காட்சி இந்த இரண்டு பகுதிகளிலுமே நடக்கும். அந்த காலத்தில் கவர்னர் அவர்களே வந்து இதை திறந்து வைப்பார்கள். அவருடைய இது வருடா வருடம் பிப்ரவரி மாதம் நடக்கும். ஏன்னா அந்த டைமில் தான் மலர்கள்லாம் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பனிகாலம் முடிந்த பிறகு வெளியிலே வர ஆரம்பிக்கும். அதனால் அந்த டைமில் இந்த மலர்கள் கண்காட்சி நடக்கும். அப்போது அந்த காலத்தில் சென்னையில் பல பல பெரிய பங்களாக்கள் இருந்தன, பெரிய தோட்டங்கள் இருந்தன. அதே போல் அரசாங்க நிறுவனங்களுக்கும் பெரிய பெரிய தோட்டங்கள் எல்லாம் இருந்தன. அதனால் நம்ம அந்த ஃப்ளவர் ஷோவுடைய ரிப்போர்ட்டெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரிய வருகிறது, கவர்னர் மாளிகை, அதாவது ஆளுநர் மாளிகையிலிருந்து நிறையா பூச்செடிகள் கொண்டு வரப்பட்டன. அதே போல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பூச்செடிகள் வந்தன. தீயணைப்பு படையில் இடமிருந்து பூச்செடிகள் வந்தன. அப்புறம் தனியார் இல்லங்களிலிருந்தும் பல பூச்செடிகள்லாம் வந்து அதற்கு நடுவில் ஒரு போட்டி நடக்கும், யாருடைய பூக்கள் மிக அழகாக இருக்கிறது அப்படின்னு கூறி அவங்களுக்கு பதக்கம் எல்லாம் கொடுக்கப்படும். அதுவும் ஒரு பதக்கம் இரண்டு பதக்கம் கிடையாது, 22, 25, 30 கேட்டகரியிலெல்லாம் பிரிக்கப்பட்டு அது எல்லாத்துலேயுமே போட்டி நடக்கும்.
இந்த 1835வது வருடம் தொடக்கப்பட்ட அந்த ஃப்ளவர் ஷோ 1923-24வது ஆண்டு வரையில் மிக விமர்சையாக இந்த கெத்தீட்ரல் தோட்டத்தில் நடந்தது என்று நமக்கு தெரிய வருகிறது. அதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு வர்ணனையில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நடுவில் ஒரு பெரிய டென்ட் இருக்குமா. அந்த டென்ட்டில் மிகவும் அதிகமாக வெயில் தேவைப்படாத செடிகள் எல்லாம் வைக்கப்படுமா. அதை பார்க்கறதுக்கு மக்கள் வருவாங்களாம். உள்ளே வருவதற்கு ஒரு கட்டணமும் உண்டு. அதை கொடுத்து மக்கள் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு காதுக்கு ஒரு இசை கேட்பதற்காக கவர்னருடைய பேண்டு வந்து அந்த இடத்துல இசை வாசிக்குமாம். அதே போல் Spencer and company, Oakes and company, இவங்க இரண்டு பெயர்களும் அந்த காலத்தில் சுருட்டு சிகார் செய்து கொண்டிருந்தாங்க. அதுவும் வந்து அந்த டொபாக்கோ புகையிலையிலேருந்து தானே வருகிறது. அதுவும் வந்து ஒரு வேளாண்மை, அதே போல் ஒரு தோட்டக்கலையிலேருந்து வரும் ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால சுருட்டை எப்படி சுருட்டுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனை அங்கேயே பண்ணுவாங்க. அதே போல் சென்னையில் இருந்த சில பால் பண்ணைகளிலிருந்தான் வந்து வெண்ணெய் எப்படி தயார் செய்வது அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் இந்த இடத்துல நடக்குமா. இப்படியெல்லாம் மிக அழகாக நடந்து கொண்டு வந்திருந்தது அந்த காலத்தில் இந்த ஃப்ளவர் ஷோ, இந்த கண்காட்சி. இதை பற்றி லண்டனில் இருக்கிற பேப்பர்கள், அதே போல் இந்தியாவில் இருக்கிற பல பிற மாநிலங்கள்லேயும் வந்து அவங்களுடைய செய்தித்தாள்லெல்லாம் இதை பற்றி ரிப்போர்ட்லாம் வந்து கொண்டிருந்தது. 1923வது ஆண்டிலிருந்து சென்னையில் இந்த வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை சமூகத்துடைய மலர் கண்காட்சியோட மிகப்பெரிய ஒரு கண்காட்சி தொடக்கப்பட்டது. அதுதான் சென்னை மாநகராட்சியோட கண்காட்சி. அது எங்கே நடந்தது? ரிப்பன் பில்டிங்க்கு பின்பக்கத்தில் பீப்புள்ஸ் பார்க்னு அந்த காலத்தில் 116 ஏக்கர் பரப்பில் ஒரு பெரிய தோட்டம், ஒரு பெரிய பூங்கா இருந்தது. அந்த பூங்காவில் ஒரு தனி பூங்கா, ஒரு சிறிய பூங்காவும் உண்டு. அதோடைய பெயர் மைலேடிஸ் கார்டன், எனது சீமாட்டியின் பூங்கா. அந்த மைலேடிஸ் கார்டன் அப்படிங்கிறது நகர தந்தை, அதாவது மேயருடைய பூங்கா அப்படி என்றும் சொல்லுவார்கள். அந்த காலத்தில் மேயர் அவருடைய தேநீர் பார்ட்டிகள், அதே போல் சென்னைக்கு அதாவது ஒரு பிரமுகர் வந்தார்னா அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக இது போல சில நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த மைலேடிஸ் பூங்காவில் நடக்கும். அந்த மைலேடிஸ் பூங்கா இப்போவும் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது? நேரு ஸ்டேடியமுக்கு அருகே சிடன்ஹாம்ஸ் ரோடு, இப்பொழுது அதுக்கு ராஜா முத்தையா சாலை அப்படின்னு பெயர். அங்கே சென்றோமானால் இன்னும் மிக அழகாக இருக்கிற அந்த மைலேடிஸ் பூங்காவை பார்க்கலாம். அந்த மைலேடிஸ் பூங்காவில் மிக அழகான சிலைகள் எல்லாம் உண்டு. ஒன்று வந்து ஒரு பெண் பத்திரம் எழுதுவது போல, மற்றொன்று ஒரு பெண் இரண்டு குழந்தைகளை கையில் தூக்கி கொண்டு இப்படி ஒரு எட்டி பார்ப்பதைப் போல, அதே போல கிரேக்க தேவதை ஃப்ளோரா, அதாவது கிரேக்க மரபில் பூக்களுக்கே தேவதையான ஒரு பெண், அவளுடைய சிலையும் உண்டு. அந்த ஃப்ளோராவை சுற்றி தான் மாநகராட்சியோட மலர் கண்காட்சி நடக்கும். 1923வது வருடம் தொடக்கப்பட்டு 1905-6 அதுவரையில் நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இடைவேளைக்கு பிறகு சில வருடங்கள் நடந்து இப்பொழுது முற்றுமே நடக்காமல் போய்விட்டது. மிக அழகான மலர்கள் கண்காட்சி மைலேடிஸ் பூங்காவில் அது நடக்கும் பொழுது எல்லாரும் அதை போய் பார்ப்பார்கள். அந்த மைலேடிஸ் பூங்காவில் நடந்த அந்த மலர்கள் கண்காட்சிக்கும் ஊரில் இருக்கிற அத்தனை பூக்களும் வரும். பல தோட்டங்களில் இருந்தெல்லாம் மக்கள் அவர்களுடைய பூக்கள், செடிகள், காய்கறிகள் எல்லாமே கொண்டு வந்து அந்த இடத்துல கண்காட்சியில் வைப்பார்கள். இந்த மாநகராட்சி கண்காட்சி, அதே போல் அந்த ஹார்டிகல்ச்சுரல் சொசைட்டியோட கண்காட்சியோட ரிப்போர்ட்லாம் படிக்கும் பொழுது முதல் முறையாக சென்னைக்கு எந்தெந்த காய்கறிகள் எல்லாம் எப்பொழுது வந்தது அப்படிங்கிறது கூட நமக்கு தெரிய வருகிறது. உதாரணத்துக்கு வயலட் கலரில் இருக்கிற கத்திரிக்காய் அது எந்த வருடத்தில் வந்தது, அதை பற்றி ஒரு நோட் இருக்கிறது. 1850களிலோ 60களிலோ முதல் முறையாக வயலட் கலரில் கத்திரிக்காய் கொண்டு வரப்பட்டது. அது வந்து ஊட்டியிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு கண்காட்சியில் வைக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. அதே போல் நூல்கோல் எந்த வருடம் முதலில் கொண்டு வந்து வைத்தார்கள், இதெல்லாம் அதில் நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் மிகவும் அழகாக நடந்து கொண்டிருந்த அந்த மாநகராட்சியோடைய மலர்கள் கண்காட்சி, அதே போல் இந்த ஹார்டிகல்ச்சுரல் சொசைட்டியோட கண்காட்சி எல்லாமே ஒரு 100 வருடங்களுக்கு மேலே நடந்து கொண்டே இருந்தது தான் இந்த சென்னை நகரத்தில். அதற்கு பிறகு வீடுகள் எல்லாம் சிறிதாகிவிடவே, தோட்டங்கள் எல்லாம் சிறியதாகிவிடவே இந்த மலர்கள் கண்காட்சி எல்லாமே கைவிடப்பட்டது. இந்த ஹார்டிகல்ச்சுரல் சொசைட்டியோடைய தோட்டம், அதோடைய ஒரு பகுதியில் உட்லண்ட்ஸ் டிரைவின் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட் 1960களில் வந்தது. அது ஒரு மிகவும் பிரபலமான ரெஸ்டாரண்ட்டாக இருந்தது. வண்டியை ஓட்டிக்கொண்டே உள்ளே சென்று விடலாம். நம்மளுடைய காருடைய ஜன்னலில் ஒரு ட்ரேயை கொண்டு வைப்பார்கள். அது நமக்கு என்ன ஆர்டர் செய்ய வேண்டுமோ வண்டியில் உட்கார்ந்து கொண்டே ஆர்டர் செய்யலாம். அங்கே கொண்டு வந்து கொடுப்பார்கள். வண்டியிலேயே நாம் தின்றுவிட்டு அங்கேருந்து கிளம்பி சென்று விடலாம். அப்படி ஒரு டிரைவின் ரெஸ்டாரண்ட் இருந்தது. அது 2008வது ஆண்டு மூடப்பட்டது. அதற்கு பிறகு சென்னையில் ஒரு பெரிய அளவில் ஒரு நிலம் இருந்தாலே அதை பற்றி சர்ச்சைகள், புகார்கள் எல்லாம் வந்துவிடும். அதனால் இந்த ஹார்டிகல்ச்சுரல் சொசைட்டியோடைய நிலத்தில் மேல் அரசு கோர்ட்டில் பல கேசுகள் தொடுத்தது. அதற்கு பிறகு நீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி அந்த நிலம் எல்லாமே அரசுக்கே சென்று விட்டது. இப்பொழுது மிக அழகாக 2 பூங்காக்கள், ஒன்று semmozhi poonga, அது கெத்தீட்ரல் ரோடில் இருக்கிறது. மற்றொன்று சர்ச்சுக்கு பின்புறம் இருக்கிற செங்காந்தல் பூங்கா, அது லாய்ட் ரோடில் இருக்கிறது. இந்த இரண்டுமே இப்பொழுது அரசுடைய பராமரிப்பில் இருக்கிறது. கடைசியில் பார்த்தோமானா 1835வது வருடம் எந்த இடத்தில் மலர்கள் கண்காட்சி தொடக்கப்பட்டதோ அதே இடத்தில் இப்பொழுது ஒரு மலர்கள் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் பூக்கள் செடிகள் எல்லாம் பல நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. ஏன் சென்னையிலேயே இந்த பூக்கள் செடிகள் எல்லாமே வளர்க்கலாமே? மாநகராட்சி இதை பற்றி யோசனை செய்ய வேண்டும். அதோடைய மைலேடிஸ் பூங்காவில் பழையபடி மலர்கள் கண்காட்சியை தொடக்க வேண்டும். அப்படி அது செய்ததானால் மக்களும் செடிகள் மரங்கள் எல்லாம் வளர்ப்பார்கள். அவர்களுக்கு இது ஒரு ஊக்கமாக அமையும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.